துர்கா தேவி. துர்கா தேவி யார்? பகத்சிங்கோடு தேசிய கல்லூரியில் ஒன்றாக படித்த பகத்சிங்கின் தோழன் பகவத் சரண் மனைவிதான் இந்த துர்கா தேவி. பாஞ்சாலத்தில் பகத்சிங் இயக்கத்தை ஆதரித்து சுதந்திர போராட்ட களத்தில் குதித்த இந்திய வீராங்கனை இந்த துர்கா தேவி. துர்கா தேவி அக்டோபர் 1907ஆம் ஆண்டு 7ஆம் தேதி பிறந்தவர். பிரபலமாக துர்கா பாயி என்று அழைக்கப்படுபவர். குஜராத்தில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தார். தனது 11வது வயதில் பகவத் சரண் வோக்ராவை மணந்தார். ஒரு இந்திய புரட்சியாளர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரரும் ஆவார். அன்றைய ஆளும் ஆங்கிலேய ராஜ்ஜியத்திற்கு எதிராக ஆயுத புரட்சியில் தீவிரமாக பங்கேற்ற சில பெண் புரட்சியாளர்களில் இவரும் முக்கியமானவர். ஜான் பி. சாண்டர்ஸ் என்பவர் கொல்லப்பட்ட பிறகு மாறுவேடத்தில் தப்பித்து ரயில் பயணத்தில் பகத்சிங்குடன் சென்றதற்காக மிகவும் பிரபலமானவர் இந்த துர்கா தேவி. அவர் மற்றொரு இந்துஸ்தான் சோசலிஸ்ட் குடியரசுக் கட்சியின் உறுப்பினர் பகவத் சரண் ஹோக்ராவின் மனைவியாக இருந்ததால் HSRAவின் மற்ற உறுப்பினர்கள் அவரை பாபி என்றே அழைத்தனர். இந்திய புரட்சிகர வட்டங்களில் துர்கா பாபி என்று பிரபலமடைந்தார். தேவி அலகாபாத்தில் குஜராத் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். அவர் 11வது வயதில் பகவத் சரணை மணந்தார். நவ்ஜவான் பாரத் சபாவின் தீவிர உறுப்பினராக இருந்தவர் 16 நவம்பர் 1926 அன்று லாகூரில் கர்தார் சிங் சரபாவின் தியாகத்தின் 11வது ஆண்டு விழாவை கடைபிடிக்க சபை முடிவு செய்தபோது துர்கா தேவி அதில் முக்கியத்துவம் பெற்றார். ஜேம்ஸ் ஸ்காட்டின் அறிவுறுத்தலின்படி லத்தி சார்ஜ் செய்யப்பட்ட போது லாலா லஜபதி ராயை கொன்ற ஜான் பி. சாண்டர்ஸ் என்ற பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரி லாகூரில் கொல்லப்பட்ட பிறகு பகத்சிங் மற்றும் சிவராம் ராஜ்குரு ஆகியோர் அங்கிருந்து தப்பிக்க உதவுவதில் துர்கா தேவி மிகுந்த பிரயத்தனப்பட்டார். 63 நாள் சிறை உண்ணாவிரத போராட்டத்தில் அவர் இறந்த பிறகு லாகூரில் கல்கத்தாவிற்கு ஜதின் தாஸின் இறுதி ஊர்வலத்தில் தலைமை தாங்கினார். வழியெங்கும் பெருந்திரளான மக்கள் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். பகத்சிங் 1929 சட்டமன்ற குண்டுவீச்சு சம்பவத்திற்காக சரணடைந்த பிறகு துர்கா தேவி லார்டு ஹெய்லியை கொல்ல முயன்றார். இதில் லார்டு ஹெய்லி தப்பித்தார். ஆனால் உடன் இருந்த மூவர் படுகாயப்பட்டனர். இதற்காக துர்கா தேவி 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தார். மேலும் தன்னுடன் இருந்தவர்களை மீட்பதற்காக தனது ஆபரணங்களை எல்லாம் விற்று அவற்றை பணமாக்கி மீட்பதற்கு உதவி செய்தார். துர்கா தேவி தனது கணவருடன் HSRAவின் உறுப்பினரான விமல் பிரசாத் ஜெயின் டெல்லியில் குதுப் சாலையில் இமாலயன் டாய்லெட்ஸ் என்ற வெடிகுண்டு தயாரிக்கும் நிகழ்ச்சி நிரலை மறைக்கும் புகைத்திரை என்ற பெயரில் வெடிகுண்டு தொழிற்சாலையை நடத்த உதவினார். இந்த தொழிற்சாலையில் அவர்கள் பிக்ரிக் அமிலம், நைட்ரோகிளிசரின் மற்றும் புல்மினேட் ஆஃப் மெர்க்குரி ஆகியவற்றை கையாண்டனர். ஜான் பி. சாண்டர்ஸை கொன்ற 2 நாட்களுக்கு பிறகு 1928 டிசம்பர் 19 அன்று சுக்தேவ் தாப்பர் துர்கா தேவியை உதவிக்கு அழைத்தார். துர்கா தேவி செய்வதற்கு ஒப்புக்கொண்டார். மறுநாள் அதிகாலை கல்கத்தா அவுரா செல்லும் வழியில் லாகூரிலிருந்து பதிண்டாவுக்கு புறப்படும் ரயிலை பிடிக்க முடிவு செய்தனர். பகத்சிங்கிற்கு லாகூரிலிருந்து எப்படி வெளியேறுவது என்ற சிந்தனை மேலோங்கிய சூழலில் துர்கா தேவி தான் ஆறுதல் சொன்னாள். வெளியேறுவதற்குரிய ஒரு விஷயத்தையும் சொன்னாள். அதன்படி ஆங்கிலோ இண்டியன் போல பகத்சிங் உடையணிந்தான். வாழ்நாளில் இறுதி வரை நித்திய பிரம்மச்சரியம் மேற்கொண்டு திருமணம் புரியாமல் வாழ்ந்த பகத்சிங் இன்றைக்கு ரயில் பிரயாணத்தின் போது மனைவியோடு பிரயாணம் செய்தான். அந்த மனைவியாக நடித்தவர் வேறு யாருமல்ல, இதே துர்கா தேவி தான். பகத்சிங்கை காப்பாற்றுவதற்காக துர்கா தேவி செய்த தியாகம் பகத்சிங் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீரால் அதற்கு நன்றி கூறினான். பகத்சிங் கணவனாகவும் துர்காதேவியை மனைவியாகவும் அவளது 3 வயது மகன் சச்சின் இந்த தம்பதியரின் மகனாகவும் ராஜகுரு இவர்களின் மராட்டிய வேலைக்காரனாகவும் ஒரு ரயிலின் அறையில் ஏறினார்கள். ராஜ்குரு லக்னோவில் இறங்கிக் கொண்டான். பகத்சிங் துர்காதேவி இருவரும் கல்கத்தா சென்றடைந்தார்கள். இருவரையும் ரயில் நிலையத்தில் வரவேற்றது வேறு யாருமல்ல, துர்காதேவியின் கணவன் பகத் சரண்தான். அவன் சிங்கின் மனைவியாக காட்டி தனது மகன் சச்சினை அவனது மடியில் அமர்த்தி கொண்டாள். அதே சமயம் சிவராம் ராஜ்குரு அவர்களின் சாமான்களை வேலைக்காரனாக எடுத்து சென்றார். அங்கீகாரத்தை தவிர்ப்பதற்காக சிங் தனது தாடியை மொட்டையடித்து முந்தைய நாள் தனது தலைமுடியை குறைத்து மேற்கத்திய உடையை அணிந்திருந்தார். உண்மையில் 19 டிசம்பர் 1928 இரவு சிங்கும் சுக்தேவ் அவளது வீட்டிற்கு வந்தபோது சுக்தேவ் சிங்கை ஒரு புதிய நண்பராகத்தான் அறிமுகப்படுத்தினார். துர்கா தேவியால் சிங்கை அடையாளம் காணவே முடியவில்லை. பின்னர் சுக்தேவ் தேவியிடம் உண்மையைச் சொன்னார். மேலும் சிங்கை நன்கு அறிந்திருந்தும் அவரது மாறிய சுத்தமான மொட்டையடித்த தோற்றத்தினால் துர்கா தேவியால் அடையாளம் காண முடியவில்லை என்றால் தாடி வைத்த சீக்கியரை தேடுவதால் காவல்துறையும் அவரை அடையாளம் காணாது விட்டனர். மறுநாள் அதிகாலையில் வீட்டை விட்டு வெளியேறினர். ஸ்டேஷனில் சிங் தனது மறைக்கப்பட்ட அடையாளத்துடன் கான்பூருக்கு 3 டிக்கெட்டுகளை வாங்கினார். துர்காதேவி மற்றும் அவருக்கு 2 முதல் வகுப்பு டிக்கெட்டுகளும் மற்றும் ராஜகுருவுக்கு 3ஆம் வகுப்பு டிக்கெட்டும். எதிர்பாராத சம்பவத்தை எதிர்கொள்ள இருவரும் ரிவால்வர்களை ஏற்றிக்கொண்டார்கள்.
போலீசாருக்கு சந்தேகம் வருவதை தவிர்த்துவிட்டு ரயிலில் ஏறினர். லாகூரிலிருந்து வரும் நேரடி ரயிலில் பயணிகளை அவுரா ரயில் நிலையத்தில் CID வழக்கமாக ஆய்வு செய்ததால் கவுன்பூர் இப்போது கான்பூரில் பயணத்தை முடித்துக்கொண்டு லக்னோவில் ரயில் ஏறினர். லக்னோவில் ராஜ்குரு தனித்தனியாக பெனாரசுக்கு புறப்பட்டார். சிங்கும் துர்கா தேவியும் ஹவுராவுக்கு சென்றனர். சில நாட்களுக்கு பிறகு கைக்குழந்தையுடன் லாகூர் திரும்பினார். பகத்சிங் குரூப்புடன் இணைந்து துர்கா தேவி கணவன் பகவதி சரண் ராவி நதிக்கரையில் வெடிகுண்டு தயாரித்து கொண்டிருந்த போது திடீரென குண்டு வெடித்து துர்காதேவியின் கணவன் பகவதி சரண் மரணமடைந்தார். அவனது இழப்பு பகவத்சிங்க்கு பெரும் வேதனை அளித்தது. பகவத் சரணை போன்று ஒரு தோழனை இழந்த வருத்தத்தை விட அவனை அங்கு எப்படி புதைப்பது என்ற பிரச்சனை அங்கே மேலோங்கியிருந்தது. பிணத்துடன் ஊருக்கு சென்றால் போலீசார் கண்டுபிடித்து விடுவார்கள். அவர்களுக்கு இயக்கத்தின் ரகசியம் தெரிந்துவிடும். என்ன செய்வது என்று குழம்பிய நிலையில் துர்காதேவி தான் மிகவும் துணிச்சலான ஒரு காரியத்தை செய்தாள். ஆம், தனது கணவனை தனது கையாலேயே ஓடிக்கொண்டிருக்கும் ராவி ஆற்றில் நீரோட்டத்தில் அழுத்தினாள். அஞ்சா நெஞ்சம் படைத்த இயக்க வீரர்களும் துர்காதேவியின் செயலைக் கண்டு அதிர்ந்தனர். துர்காதேவி பகத்சிங் இயக்கத்தின் முதுகெலும்பாக விளங்கினாள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. துர்காதேவியின் பிற்கால வாழ்க்கை என்பது மற்ற சுதந்திர போராட்ட வாழ்க்கை போல் இல்லாமல் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு துர்காதேவி காசியாபாத்தில் அமைதியான அனாமதேயத்திலும் ஒதுக்கப்படும் ஒரு பொதுவான குடிமகனாக வாழத் தொடங்கினார். பின்னர் லக்னோவில் ஏழை குழந்தைகளுக்காக ஒரு பள்ளியை திறந்தார். துர்காதேவி தனது 92ஆம் வயதில் அக்டோபர் 15, 1999 அன்று காசியாபாத்தில் இறந்தார். பகத்சிங்குடன் தனது கணவனுடன் இந்திய விடுதலைக்காக போராடிய சுதந்திர புரட்சி பெண் துர்கா தேவி என்றால் அது மிகையல்ல.